இந்த புதிய தலைமுறை ஊழியங்கள் எப்படி இருக்கிறது என்றால் விளம்பர ஊழியங்களாக இருக்கிறது. இந்த உலகத்தில் உள்ள மக்கள் தங்களுடைய பொருட்கள் விற்பனை ஆக விற்பனை ஆகுவதற்காக பல லட்சங்களை செலவிட்டு விளம்பரங்கள் செய்கிறார்கள். அதுபோல ஊழியத்தையும் மாற்றிவிட்டார்கள் புதிய தலைமுறை ஊழியர்கள். எங்களுடைய சபையிலே வாருங்கள், சுகமாக்குற ஊழியங்கள் இருக்கிறது. இந்த ஊழியம் அந்த ஊழியம் எத்தனையோ இப்படி பல விளம்பரம் செய்கிற ஊழியர்களாக தான் இருக்கிறார்களே தவிர சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஊழியர்களாக இன்றைக்கு இல்லை. தீர்க்க தரிசனம் சொல்லிவிட்டால் தீர்க்கதரிசி ஆக முடியாது. தீர்க்க தரிசனுடைய வேலை விளம்பரம் செய்வதல்ல. பேஸ்புக்கிலையும் இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லையும் நின்று பேசுவதல்ல. வாலிபர்கள் தீர்க்கதரிசிகள் என்ற நாமத்தை தரித்து கொண்டு, அப்போஸ்தலர் என்ற நாமத்தை தரித்து கொண்டு ஜனங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளுக்கு நான் ஒரு எச்சரிப்பின் செய்தியை தருகிறேன். ரெண்டு தீமோத்தியில பவுல் சொல்றார், கடைசி நாட்கள் தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தெரிந்து கொள்வார்களாம். அதுபோலதான் இப்பொழுது ஊழியங்களும் இருக்கிறது. விசுவாசிகளும் அப்படித்தான் இருக்கிறார்கள். தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்களை தெரிந்து கொண்டு சபையை அவமதிக்கிறார்கள். சபை ஊழியரை மதிப்பதில்லை, சபையை மதிப்பதில்லை. ஒரு சின்ன கதையை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு மருத்துவரிடத்தில் நாம் செல்கிறோம். அவர் நமக்கு வேண்டிய மாத்திரை மருந்தை தருகிறார். நாமும் அவருக்கு வேண்டிய பீஸை தந்துவிட்டு வந்து விடுகிறோம். அவர்தான் என்னுடைய தலைவன் என்று நாம் தூக்கி கொண்டாடுவதில்லையே அந்த டாக்டரை. அவருக்கு வேண்டிய ஊதியத்தை நாம் கொடுத்து விடுகிறோம். திரும்பி அவரை நாம் நினைப்பதில்லை. அதுபோலதான் நீங்கள் தேவ பிள்ளைகளாக உங்களுக்கு நான் சொல்லி உணர்த்துவது, நீங்கள் கூட்டங்களுக்கு செல்வது தவறல்ல, சுகம் பெற்றுக்கொள்வதற்கு பெற்றுக்கொள்வது தவறல்ல, விடுதலை பெற்றுக்கொள்வது தவறல்ல. அதற்குண்டான உங்களால் முடிந்தால் காணிக்கை கொடுத்து விட்டு மீண்டும் உங்கள் சபையோடு இணைந்து தான் நீங்கள் பணியாற்ற வேண்டுமே தவிர அந்த தீர்க்கதரிசியோடு பணியாற்றக்கூடாது. அது தவறு. எரேமியால மூணு பதினஞ்சு சொல்கிறது, என் இருதயத்துக்கு ஏற்ற மேய்ப்பர்களை தருவேன். அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற மேய்ப்பர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் நீங்கள் அமைதியாக தான் அந்த இடத்துல இருக்க வேண்டும். இங்கும் அங்கும் திரிய வேண்டாம்.
சுகம் வேண்டுமா? வேதத்தை வாசிங்கள். வேதத்தில் என்னென்ன சுகம் இருக்க தேடுங்கள். அதை தினந்தோறும் அறிக்கை செய்யுங்கள், விசுவாசிங்கள், அப்போது சுகம் உண்டாகும். இன்று ஒரு வீடியோவை பார்த்தேன். அந்த நபர் விளம்பரம் செய்து கொண்டிருந்தார். அது எனக்கு ரொம்ப ஒரு என்ன, அதை பார்க்கும் பொழுது ஏதோ உலகத்தார் போல எனக்கு தெரிந்தது. உலகத்தார் எப்படி சோப்புக்கும் ஷாம்புக்கும் சீப்புக்கும் விளம்பரம் செய்கிறார்களோ அதுபோல இயேசுவை விளம்பரக்காரராக மாற்றி கொண்டு வருகிறார்கள். இன்று இருக்கிற புதிய தலைமுறை ஊழியத்தை விளையாட்டாக நினைக்கிறார்கள். எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயதாகிறது. இருபத்தி ஆறு வருஷம் ஊழியத்தின் அனுபவம் இருக்கிறது. எங்கள் ஊழியத்தில் பல அற்புதங்களை நடத்தி கொண்டு வருகிறார். மரித்தோர் ஐந்து நபர்களை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். இதெல்லாம் நாங்கள் விளம்பரம் செய்வதில்லை. இது செய்தது யார்? கர்த்தர். அவருக்கு தான் மகிமையும் கனமும் துதியும் அவருக்கு தான் கொடுக்க வேண்டும். இயேசு எப்போதுமே விளம்பரம் செய்து ஊழியம் செய்யவில்லை. அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? ஒருவனுக்கும் நீ சொல்லாது இருப்பாயாக. இதை இந்த அற்புதம் செய்ததை நீ ஒருவனுக்கும் என்ன குறித்து வெளிப்படுத்த வேண்டாம், போ, தேவனை மகிமைப்படுத்து. இதைதான் இயேசுவினுடைய ஊழியம், பவுலினுடைய ஊழியம், பேதுருவினுடைய ஊழியமாயிருந்தது. ஆனால் இன்று இருக்கிற புதிய தலைமுறையின் ஊழியங்கள் புதிய உடன்படிக்கையின் ஊழியம் என்று சொல்லி ஜனங்களை ஏமாற்றிக்கொண்டு வஞ்சிக்கிறார்கள். புதிய உடன்படிக்கையின் ஊழியம் என்றால் என்ன? பழைய உடன்படிக்கை விட புதிய உடன்படிக்கையின் ஊழியம் மிக மிக கடினமானது. பழைய உடன்படிக்கையின் ஊழியத்தை சில காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பழைய உடன்படிக்கையின் ஊழியத்தில் கொலை செஞ்சாதான் பாவம். புதிய உடன்படிக்கையின் ஊழியத்தில் பகைத்தாலே பாவம். பழைய உடன்படிக்கையின் ஊழியத்தில் விபச்சாரம் செய்தால்தான் பாவம். ஆனால் புதிய உடன்படிக்கையின் ஊழியத்தில் ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று. பழைய உடன்படிக்கையின் ஊழியம் பல்லுக்கு பல், உதைக்கு உதை. ஆனால் புதிய உடன்படிக்கையின் ஊழியம் உன் சத்துருக்களை மன்னிப்பாயாக, உன்னை பகைக்கிறவர்கள் நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுவாயாக. யோசித்து பாருங்கள். பழைய உடன்படிக்கை புதிய உடன்படிக்கை எப்படிப்பட்ட ஊழியம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். பழைய உடன்படிக்கையின் ஊழியம் மிக சுலபமானது என்று தான் நான் சொல்லுவேன். புதிய உடன்படிக்கையின் ஊழியம் தான் மிக கடினமானது என்று நான் சொல்லுகிறேன். வாசித்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
புதிய உடன்படிக்கையின் ஊழியத்தில் தான் அநேக கட்டளையை இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். பரிசேயர் சதுசேயருடைய நீதியை காட்டிலும் உங்களுடைய நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று இயேசு தம்முடைய சீசர்களுக்கு சொன்னதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பழைய ஏற்பாட்டினுடைய பரிசுத்தத்தை காட்டிலும் புதிய ஏற்பாட்டினுடைய பரிசுத்தம் அதிகமாக இருக்க வேண்டும், நீதி அதிகமாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. ஊழியம் ஊழியம் விளம்பரம் ஊழியங்களாக மாறிக்கொண்டு வருகிறது. மற்றோருடைய சபை மக்களை திருட்டு ஊழியமாக, திருட்டு ஊழியம் சொல்லப்போனால் மற்றவருடைய சபை மக்களை வஞ்சிப்பது அது ஆவிக்குரிய விபச்சார ஊழியம். ஆவிக்குரிய விபச்சாரம். உங்களுக்கென்று கொடுத்த மக்கள் மீது நீங்கள் நோக்கமாயிருங்கள். விளம்பரம் எதற்காக செய்கிறார்கள் தெரியுமா? உதாரணத்துக்கு நான் சொல்லுகிறேன். இந்த விளம்பர ஊழியர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர்கள் பரிசுத்த ஆவியோடு இருக்க மாட்டார்கள். தேவனோடு உறவு இருக்காது. தேவனோடு உறவு இருந்தால், தேவனுடைய பரிசுத்த ஆவியோடு ஐக்கியம் இருந்தால் ஜனங்கள் உங்களை தேடி வருவார்கள். ஐக்கியம் இல்லாத இடத்தில், தேவனுடைய ஐக்கியம் இல்லாத இடத்தில் விளம்பரம் ஊழியமாயிருக்கும். நாங்கள் எங்கள் ஊழியத்தில் வாருங்கள், அற்புதங்கள் நடக்கிறது, அற்புதங்கள் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் நடக்கும், வேலை கிடைக்கும். இதெல்லாம் விளம்பர ஊழியங்கள். இது வரங்கள் மீது கட்டப்படுகிற ஊழியம், கிறிஸ்துவின் மீது இல்லை, வரங்கள் மீது கட்டப்படுகிற ஊழியம். கனிகள் மீது கட்டப்படுவதல்ல, வரங்கள் மீது கட்டப்படுகிற ஊழியம். கிறிஸ்துவின் மீது கட்டப்படுகிற ஊழியம் எப்படி இருக்கும் என்றால் அது விளம்பரம் இருக்காது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உபாசத்தை குறித்து சொன்னார், மனுஷனுக்கு காணப்படாதபடிக்கு உன் உபாசம் இருக்க வேண்டும் என்று. அதே போலதான் ஊழியம் கூட விளம்பரம் ஊழியமா இருக்கக்கூடாது. தேவன் அது அனுமதிப்பதில்லை. அமெரிக்கா தேசத்திலிருந்து கிளாரி டேடி என்ற ஒரு நபர், அவரிடத்தில் பரிசுத்த ஆவியானவர் சொன்னாராம், இந்த இன்னர் ஹீலிங் தமிழ்நாட்டிலே நீ கொண்டு சென்று நடத்து என்று சொன்னாராம். இந்த மாநிலத்தில் நடத்த வேண்டாம், தமிழ்நாட்டில் மட்டும் நடத்து என்று அவருக்கு சொன்னாராம். ஆனால் சில கண்டிஷனை போட்டாராம் ஆவியானவர், விளம்பரம் படுத்தக்கூடாது, அற்புதங்கள் நடப்பதை வீடியோவை எடுக்கக்கூடாது என்று பரிசுத்த ஆவியானவர் அந்த அமெரிக்கா தேசத்தில் இருக்கிற கிளாரி டேடி அவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் கட்டளையிட்டார்.
இன்றைக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது அந்த ஊழியம் ரகசியமாக நடக்கிறது. எத்தனையோ அற்புதங்கள், எத்தனை அற்புதங்கள், கணக்கு இல்லாத அற்புதங்கள். அதுல ஒருத்தன் தான் நானும். இன்றைக்கு அந்த ஊழியங்கள் ரகசியமாக தமிழ்நாட்டிலே காளையார் கோயில் என்ற பகுதியில ஜோசப் அண்ணா அவர்கள் நடத்தி கொண்டு வருகிறார்கள். அவர் விளம்பரம் பண்ணியிருந்தால் இந்தியாவில் நம்பர் ஒன் ஊழியமாக இருந்திருக்கும் முப்பது வருஷத்துக்கு முன்னே. அந்த அளவுக்கு அந்த ஊழியத்தில் மிராக்கள் நடக்கும். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அந்த ஊழியத்தில் நான் கலந்து கொண்டேன். அந்த கேட்டுக்குள்ள நுழைவதற்கு முன்பாகவே எனக்கு டெலிவரன்ஸ் ஆக ஆரம்பித்து விட்டது. வாமின்ட்டு, ரத்த ரத்தமாக வாமின்ட்டு, அப்படிப்பட்ட ஒரு வல்லமை அந்த ஊழியத்தில். ஆகையினால் தான் நான் சொல்லுகிறேன், இந்த விளம்பர ஊழியர்களை நம்பி உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து கொள்ள வேண்டாம். அது கொஞ்ச நாட்கள் தான் இருக்கும். சீக்கிரத்தில் அதை வேர் பிரிக்க போறார் ஆண்டவர். கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். கனி கொடுக்கிற மரம் எது என்றால் அது விளம்பரம் படுத்தாது, தன்னை வெளிப்படுத்தாது, பெருமை கொள்ளாது, சீனம் அடியாது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது. அதுதான் கனி கொடுக்கிற ஊழியம். கனி கொடுக்காத ஊழியம்தான் அதற்கு பல விளம்பரங்கள் தேவை. ஒரு மரம் கனி கொடுக்காவிட்டால் அந்த மரத்திற்கு என்ன தேவை? தண்ணி, ஊரியா, பலவிதமான மருந்துகளை செலுத்துவார்கள் கனி கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் கனி கொடுக்கிற மரத்துக்கோ எந்த மருந்தும் செலுத்த மாட்டார்கள். அதுபோலதான் இன்றைக்கு கனி கொடுக்காத ஊழியம் தான் விளம்பர ஊழியங்கள். உங்களோடும் என்னோடும் இயேசு இருந்தால் ஜனங்கள் உங்களை தேடி என்னை தேடி வருவார்கள். ஒரு உதாரணத்திற்காக சொல்ல விரும்புகிறேன். ஒரு மருத்துவர் இருக்கார். அவர் வீடை தேடி வருகிறாரா, இல்ல வியாதிஸ்தரர் மருத்துவ மருத்துவரை தேடி செல்கிறார்களா? நீங்களே யோசித்து பாருங்கள். உங்களிடத்தில் தேவனுடைய வல்லமை காணப்பட்டால், தேவனுடைய ஆவி காணப்பட்டால், எந்த மூலையில நீங்கள் ஒளிந்திருந்தாலும் ஜனங்கள் உங்களை தேடி வருவார்கள். இயேசுவினுடைய ஊழியம் அப்படிதான் இருந்தது. அவர் மறைந்திருக்க முடியாத நிலைமை இருந்தது. அப்படி ஒரு ஊழியமாக இருந்தது. அந்த ஊழியம் இன்றைக்கு இருக்கிறதா? இல்லை. இந்த இருபத்தி ஆறு ஆண்டுகள்ல எந்தெந்த ஊழியம் எப்படி இருக்கிறது என்பதை நான் ஆராய்ச்சி செய்திருக்கிறேன். கடைசியாக நிலைத்திருக்கிற ஊழியம் எது என்றால் கனி கொடுக்கிற ஊழியம் தான் நிலைத்திருக்கிறது. மறைந்திருக்கிற ஊழியங்கள் தான் நிலைத்திருக்கிறது. விளம்பரம் செய்த ஊழியங்கள் அத்தனை விழுந்து போனது.
என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் ஜவஹர் சாமுவேல் ஐயா, அவர் மூலியமாக எத்தனையோ நபர்களை உயிரோடு எழுப்பியிருக்கிறார் தேவன். எத்தனையோ அற்புதங்கள் தினந்தோறும் அது நடந்து கொண்டே இருக்கிறது. பல ஆயிரம் மக்கள், லட்சம் மக்கள் அங்கே வருகிறார்கள். இது வரைக்கும் ரெண்டு லட்சம் ஊழி ஊழியரை எழுப்பியிருக்கிறார். ஆனால் அவர் ஒரு நாளும் அந்த அற்புதங்களை வைத்து அவர் விளம்பரம் படுத்தவில்லை. தன்னை தன்னை ஒரு பெரிய தீர்க்கதரிசி, ஒரு அப்போஸ்தலர் என்று அவர் வெளிப்படுத்தவில்லை, மறைந்திருக்கிறார். ஆகினால் தான் ஐம்பது ஆண்டுகள் மேலாக அந்த ஊழியம் நிலைத்திருக்கிறது. அது இன்னும் நிலைத்திருக்கும். காரணம், தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. யூடியூப் விளம்பர ஊழியர்களே, ஃபேஸ்புக் விளம்பர ஊழியர்களே, இன்ஸ்டாகிராம் விளம்பர ஊழியர்களே, நான் உங்களுக்கு ஒரு சத்தியத்தை சொல்ல விரும்புகிறேன். விளம்பரம் செய்வதை விட்டுவிட்டு கர்த்தரோடு காத்திருங்கள். கர்த்தர் உங்களிடத்தில் ஜனங்களை அனுப்புவார். ஈசாக்கினுடைய கதையை நான் சொல்ல விரும்புகிறேன் இந்த விளம்பர ஊழியர்களுக்கு. ஈசாக் நாட்களில் ஒரு பெரிய பஞ்சம் வந்தது. அந்த பஞ்சத்தை பார்த்து அவர் எகிப்துக்கு போக புறப்படுகிறார். அப்போது கர்த்தர் அவருக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் காண்பிக்கிற தேசத்திற்கு போ, அங்கே இரு, அங்கே வாசம் பண்ணு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், இந்த தேசங்கள் எல்லாம் உனக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் சொன்னபடி அவர் செய்தார், அதை அப்படியே நிறைவேற்றினார். அதுபோலதான் ஊழியம் அழைப்பு கூட. கர்த்தர் சொல்கிற தேசத்தில், கர்த்தர் சொல்கிற இடத்தில் நாம் குடியிருந்தால் ஊழியம் தானாக வளரும். நாமளாக ஊழியத்தை தேர்ந்தெடுத்து இந்த ஊழியம்தான் எனக்கு என்று செய்கிறவர்களுக்கு, இந்த நாட்களில் இருக்கிற தீர்க்கதரிசிகளுக்கும், இந்த புதிய தலைமுறை எழும்பியிருக்கிற அப்போஸ்தலர்கள் என்றும் தீர்க்கதரிசிகள் என்றும் முத்திரை குத்தி கொண்டு இருக்கிற புதிய தலைமுறை ஊழியர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், ஊழியம் மேலே இருந்து வரணும், கீழே இருந்து வரக்கூடாது. அழைப்பு மேலே இருந்து வரணும், கீழே இருந்து வரக்கூடாது. கீழே இருந்து என்பது எல் இருக்கு இல்லையா, எல்லை வந்து நீங்க திருப்பி போட்டுக்கொள்ளுங்கள். எல் என்பது மேலிருந்து வருவது ஊழியம். எப்படி கீழிருந்து வருகிற ஊழியம் எப்படி இருக்கும் என்றால் எப்படி இருக்கும், இந்த ஊழியம் வளராது. இது மனுஷர்களிட இப்படி வருவது, கீழே இருந்து வருகிற ஊழியம் மனுஷர்களிடத்திலிருந்து வருவது ஊழியம். ஆனால் மேலிருந்து வருவது ஊழியம் தேவனிடத்திலிருந்து வருகிறது. கீழிருந்து வருகிற அழைப்பு அது மனுஷனிடத்திலிருந்து வருகிறது.
ஆனால் மேலிருந்து வருகிற அழைப்பு தேவனிடத்திலிருந்து வருகிறது. புதிய உடன்படிக்கையின் ஊழியத்தில் ஆண்டவர் அவர்களை சந்தித்தார், அவர்களை அழைத்தார், நேரடியாக பெயர் சொல்லி அழைத்தார். பழைய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசிகள் சென்று அபிஷேகம் செய்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் நேரடியாக தேவன் அவர்களை அழைத்தார், தீர்க்கதரிசிகளை, அப்போஸ்தலர்களை. நான் போதகர்களை சொல்லவில்லை, இங்கே சுவிசேஷகரை போதகர்களையும் மெய்ப்பரையும் நான் பேசவில்லை. இப்போது நான் பேசிக்கொண்டிருப்பது தங்களை அப்போஸ்தலர்கள் என்றும் தீர்க்கதரிசிகள் என்றும் சொல்லுகிறவர்களுக்காக, ஜனங்களை வஞ்சிக்கிறவர்களுக்காக. கடைசி நாட்கள்ல இயேசு சொன்ன வார்த்தை, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கள். யார் கள்ள தீர்க்கதரிசிகள் என்றால் அதற்கு அர்த்தம் என்ன என்றால், எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆவியானவர் சொன்னது, ஆண்டவரே இந்த கள்ள தீர்க்கதரிசி என்பதற்கு அர்த்தம் என்னன்னு நான் கேட்கும் பொழுது, மகனே தங்களை வெளிப்படுத்துவார்கள், தங்களை வெளிப்படுத்துகிறார்கள் அல்லவா, விளம்பரம் செய்கிறார்கள் அல்லவா, எங்க ஊழியத்துல இப்படிப்பட்ட அற்புதங்கள் நடக்கிறது வாருங்கள் என்று, அவர்கள்தான் கள்ள தீர்க்கதரிசிகள். பணத்துக்காக, தங்களுடைய பேரு புகழுக்காக விளம்பரம் செய்கிறவர்கள் தான் கள்ள தீர்க்கதரிசிகள். தீர்க்கதரிசிகள் என்பது விளம்பரமே தேவையில்லை. தேவனால அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தால், பரிசுத்த ஆவினால், உண்மையான பரிசுத்த ஆவினால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தால் விளம்பரமே தேவையில்லை. ஜனங்கள் உங்களை தேடி வருவார்கள். அன்பான போதகர்களே, உங்களுடைய சபை மக்களுக்கு நல்ல சத்தியங்களை கற்றுக் கொடுங்கள். நீங்கள் சத்தியத்தை, நல்ல சத்தியத்தை கற்றுக் கொடுத்தால், இந்த புதிய உடன்படிக்கையினுடைய இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியத்தின் சத்தியத்தை நீங்கள் கற்றுக் கொடுத்தால் உங்கள் சபை மக்கள் உங்களை விட்டு எங்கும் செல்ல மாட்டார்கள்.